ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெம் டிவி நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பார்த்துட்டு இன்றைய நீதிக்கதைக்கு செல்வோம். அக்ரஹன்யா சிந்தியரூபா கலிகல்மஷநாசினி காத்யாயினி காலஹந்திரி கமலாட்ச நிஷேவிதா. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். அக்ரஹன்யா சிந்தியரூபா, அதாவது நம்ம கவலைகளெல்லாம் விளக்குகிற அழகான சுரூபத்தை கொண்டவளா அக்காள் லலிதா தேவி. கலிகல்மஷ நாசினி, அதாவது கலியுகத்தில் வர கவலைகள்லாம் தீர்க்கிற சுரூபமாக இருக்காள் லலிதா தேவி. காத்யாயினி காலஹந்திரி, அதாவது காத்யாயினி துர்கையின் சுரூபமாக இருக்கும் லலிதா தேவி. காலஹந்திரி, இந்த காலத்தை கட்டுப்படுத்துகிற இந்த காலம் அப்படின்னு சொன்னாலே இந்த இடத்துல காலம் அப்படின்னு வந்தனாலே இறப்பை வந்து குறிக்கிறது, மிருத்யுவை குறிக்கிறது. ஆனால் நம்ம இறப்பை வந்து கட்டுப்படுத்தின்னு இருக்கிற யமன் இருக்கார்ல, அவரை கூட கட்டுப்படுத்தி வச்சிருக்கலாம், அவருக்கு கூட தலைவியாக இருக்கலாம் லலிதா தேவி. ஆனால் யமனுக்கு தலைவியாக இருக்கும் லலிதா தேவி. காத்யாயினி காலஹந்திரி கமலாட்ச நிஷேவிதா, இப்படியெல்லாம் குணங்கள் வாய்ந்த லலிதா தேவி கமலாட்சனால் சேவிக்கப்படுகிறாள். கமலாட்சன் அப்படின்னு சொன்னால் தாமரை போல் கண்கள் உடையவன் நம்ம vishnu, நம்மளோட perumal தான். ஆனால் பெருமாளே வந்து சேவிக்கிறாராம் நம்மளோட லலிதா தேவியை. அவ்வளோ மதிப்பு மிக்க, அவ்வளோ மாண்புமிக்க ஒரு தேவியாக இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான சொரூபத்தை கொண்டு நம்ம எல்லாம் வழிபடக்கூடிய ஒரு சொரூபத்தோடு இருக்கலாம் லலிதா தேவி. அப்படிப்பட்ட லலிதா தேவி தான் நம்ம வணங்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறான். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம நண்டு கொடுத்த போதனை அப்படின்னு தலைப்பில் நீதிக்கதையை பார்க்க போகிறோம். நண்டு கொடுத்த போதனை. நண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு பீச்சில் இந்த மாதிரி கடல் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கடலுக்கு பக்கத்தில், இந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு உயிரினம். அந்த நண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு போதனை தர்றதாம், ஒரு தத்துவத்தை வந்து சொல்லி காட்டுறதாம். அது என்ன தத்துவம் அப்படின்னு பார்க்கலாம். என்ன ஆகுதுன்னா, ஒரு நண்டு இருக்குது. அந்த நண்டு வந்து இது நடக்கிறது வந்து ஒரு கடல் பக்கத்தில் ஒரு பீச்சில். இந்த பீச்சில் வந்து அந்த நண்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த நண்டோட குட்டி நண்டு, அந்த நண்டோட புள்ளையோ பொண்ணோ அந்த குட்டி நண்டு வந்து நடந்துட்டு வர்றது. அது பின்னாடியே டக்குன்னு இந்த நண்டு திரும்பி பார்க்கும்போது இந்த குட்டி நண்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நடந்து வராமல் கொஞ்சம் ஆடி அசைஞ்சு நடந்து வர்றது. இதை பார்த்த உடனே அந்த பெரிய நண்டு கேட்குறது, ஏன் உனக்கு நல்லா நடக்கிறான்னு சொல்லி தந்தேன், நீ எதுக்கு இப்படி ஆடி அசைஞ்சு டான்ஸ் ஆடிட்டே நடந்து வர அப்படின்னு கேட்குறது பெரிய நண்டு.
மேலே பெரிய நண்டு கேட்கும்போது, இல்லை நீங்கள் எனக்கு சரியாக சொல்லித்தரல போல, அதான் நான் நடந்து வரல. ஆனால் நான் எவ்வளோதான் நேராக நடக்க முயற்சி செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு அடி எடுத்து வைக்கும்போது அந்த இடத்துல கீழே சாஞ்சிடுறேன், இன்னொரு அடி எடுத்து வைக்கும்போது அந்த சைடில் கீழே சாஞ்சிடுறேன். இந்த மாதிரி ஆடி ஆடி தான் நடக்க முடியாது, சரியாக நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறது இந்த குட்டி நண்டு. இதை கேட்ட உடனே, இல்லை நீ சரியாக தான் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதான் வந்து ட்ரைனிங் கொடுக்க பார்க்கறது இந்த பெரிய நண்டு. ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த பெரிய நண்டே எவ்வளோ முயற்சி செய்தாலும் அதால் நேராக ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக நடக்க முடியல. ஏன்னா நண்டுகள்னாலே கொஞ்சம் ஆடி அசைஞ்சு நடந்து தான் வரும். அது எப்பயுமே கரெக்டாக நடந்து வராது, கொஞ்சம் சைடாக நடந்து வரும். அப்படியே நம்ம எல்லாருமே அதை வந்து பார்த்துப்போம். அதே மாதிரி தான் இந்த பெரிய நண்டும் செய்கிறது, அதை பார்த்து தான் இந்த சின்ன நண்டும் கற்றுக்கிறது. அதனால் இந்த பெரிய நண்டு வந்து சின்ன நண்டை பார்த்து கேட்குறது, இல்லை நான் தான் அப்படி நடக்கிறேன்னா நீ எதுக்கு இந்த மாதிரி நடக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறது இந்த சின்ன நண்டை பாட்டு. அப்போ அந்த சின்ன நண்டு என்ன சொல்லிட்டுனா, இந்த மாதிரி நீயே சரியாக செய்யாத போது மற்றவாளுக்கு எப்படி நீ அதை சரியா தவறா அப்படின்னு சொல்லித்தர முடியும், உனக்கே கரெக்டாக தெரியாத அந்த விஷயத்த நீ எப்படி மற்றவாளுக்கு சொல்லித்தர முடியும் அப்படின்னு கேட்குறது பெரிய நண்டை பாட்டு இந்த சின்ன நண்டு. உன்னை நினச்சி பார்த்தாலே எனக்கு ஒரு கடை தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன நண்டு ஒரு கடை சொல்ல ஆரம்பிக்கிறது. இது ஒரு கடை, இந்த கடைக்குள்ளே இன்னொரு கடை. அந்த சின்ன நண்டு அப்படி என்னதான் கடை சொல்லிட்டு நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.